தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு. விஜய் சாருக்கு அடுத்தபடியாக இவர் தான் அந்த பார்ட்டியில் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கார். தளபதியின் தளபதி அப்படின்னு வந்து இவரை வந்து சொல்லுவாங்க. யார் தான்ப்பா இந்த ஆனந்த், என்ன தான் அப்படி பண்ணார், இவரை வந்து அப்படி தூக்கி வச்சு விஜய் சாரோட ஃபேன்ஸும் அவருடைய தொண்டர்களும் கொண்டாடுறாங்க. ஜூலை 18 அவரோட பர்த்டே இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் அப்படி பேனர் வச்சுருக்கிறாங்க. என்ன தான் இவர் பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அதாவது விஜய் ரசிகர்களும் விஜய் அவர்களுடைய தொண்டர்களும் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த மனுஷன் வந்து இருக்கார். அந்த விஜய் சாரோடைய ஃபேன்ஸுக்கு வந்து முதல் எதிரி அப்படின்னு கூட வந்து இவரை சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தளபதி, அதாவது ஒரு விஸ்வாசி அப்படின்னு சொல்லலாம் விஜய் அவர்களுக்கு. இந்த பாகுபலி பார்ட் 1 படத்தில் வந்து சத்யராஜ் அவர்களை பார்த்து சுதீப் ஒரு வார்த்தை சொல்லுவார், விஸ்வாசத்திற்கு ஒரு அடையாளம் இருந்தால் அது நீதான் கட்டப்பா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி விஸ்வாசத்தின் அடையாளம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி ஒரு விஜய் அவர்களுக்கு ஒரு விஸ்வாசி, நான் தான் வந்து ஒரு முதல் வெறித்தனமான ரசிகன் அப்படின்னு கூட வந்து சொல்லுவார். ஏன்னா 1997 அந்த காலகட்டத்திலிருந்தே ஆனந்த் அவர்கள் விஜய் அவர்களுடைய தீவிர ரசிகராகவும் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் 2000 அந்த காலகட்டங்களில் இவருக்கு வந்து ஒரு அரசியல் ஆசை அப்படிங்கிறது வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 2005 இந்த காலகட்டங்களில் கள அரசியலில் இறங்குறாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா விஜய் அவர்களுடைய அந்த புசி அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்குது பாண்டிச்சேரியில். அந்த இடத்துல விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள், விவசாயிகள், எல்லா மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் பண்ணுறாரு. இவர் 2005 அந்த காலகட்டங்களில் தேர்தல் கள அரசியலில் புசி தொகுதியில் ஒரு எம்எல்ஏவாக கண்டெஸ்ட் பண்ணும்போது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இவர் பண்ண நலத்திட்ட உதவிகளெல்லாம் பார்த்து இவரை வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க. எம்எல்ஏவாகவும் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அரசியல் வந்து வெளியே வராரு. அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து விஜய் அவர்களுடைய அந்த கௌரவமிக்க அந்த தலைவராக இருக்கிறாரு. அந்த ரசிகர் மன்றத்தில் 2005க்கு முன்னாடி அப்போவே ஒரு தீவிர ரசிகராகவும் இருக்கிறாரு, அரசியல்வாதியும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த 2006 இந்த காலகட்டத்துக்குள்ள கம்ப்ளீட்டாக தளபதி அவர்கள் கூடவே வந்து ட்ராவல் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் தான் இந்த மனுஷன் பண்ண வேற லெவல் சம்பவங்கள் என்னன்னா, வெறும் புதுச்சேரி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு லெவலில் மதுரை, சேலம், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஃபேன்ஸ் கிளப்பையும் வந்து ஒரு நற்பணி இயக்கமாக வந்து மாற்றி நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. உணவு வழங்குறது, சாப்பாடு கொடுக்கறது, நிறைய நிறைய நல்ல அந்த தையல் மிஷன், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து எப்படி என்ன பண்ணாரோ அது மாதிரி மாஸ்டர் பிளான் வந்து thalapathyvijay அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இறங்கி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா தளபதி அவர்கள் கூடவே வந்து அப்படியே ட்ராவல் பண்ணுறாரு. இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அப்புறம் இங்கே உலகம் முழுக்க, அதாவது சிங்கப்பூர், மலேசியா, தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த இடங்கள்ல இருக்க ஒட்டுமொத்த thalapathyvijay அவர்களுடைய ரசிகர்களையும் வந்து ஒன்றிணைச்சு இந்த விஜய் மக்கள் இயக்கத்துக்குள்ளே கொண்டு வந்து எவ்வளோ நலத்திட்ட உதவிகள், அதாவது விஜய் விழியகம், குருதியகம், இப்போ ரீசெண்டாக பயிலகம், இப்போ வரைக்குமே எல்லாத்தையும் வந்து இந்த மனுஷன் இறங்கி வந்து பண்ணி இருந்திருக்கிறாரு. இதை தாண்டி ஒரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போது இவர் கண்டெஸ்ட் பண்ணார் அப்படின்னா ஒன்று, பாண்டிச்சேரியில் இவர் சிஎம்மாவும் ஆனந்த் அவர்கள் சிஎம்மாக கண்டெஸ்ட் பண்ணலாம், வின் பண்ணுவார். இல்லை தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் நின்னாலுமே thalapathyvijay அவர்கள் எப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற போகிறாரோ அவருக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெறுவார், ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக. அந்த அளவுக்கு இவருக்கு வந்து ஒரு மாஸ் அப்படிங்கிறது இருக்குது, ஒரு அரசியல்வாதியாகவும். அதனால தான் தளபதி அவர்கள் இத்தனை வருஷமாக இவரை கூடவே வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்கிறாரு. இப்போவும் வந்து கட்சியாக மாறினதுக்கப்புறமும் பொதுச் செயலாளர் இவர் தான். இவர்கிட்ட இருக்கிற ப்ளஸ் என்ன தெரியுமா? இவர் எல்லா விஷயத்தும் பண்ணுவாருங்க. இந்த முதல் மாநாடு என்ன நடக்க போகுது, இப்போ அடுத்து நடக்க போகிற ரெண்டாவது மாநாடுன்னு என்னென்ன பிளான்ஸ், ஒரு ஒரு சந்திலையும், அது வட சென்னையாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், எந்த இடத்துல என்னென்ன நடக்குது எல்லா அப்டேட்டும் தெரியும். ஆனால் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இவர்கிட்ட போய் கேட்டாங்கன்னு வைங்களேன், இது எதுவுமே தெரியாத மாதிரி இவர் ஒரு பதிலை சொல்லுவார். நீங்கள் எதுவாக இருந்தாலும் தளபதி அவர்கள் வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவார் அப்படின்னு வந்து சிம்பிளாக முடிச்சிடுவார். அதுக்கு காரணம் இவருக்கு பேச தெரியாது, இவர் ஒரு வேஸ்ட் அப்படிலாம் கிடையாது. இந்த மனுஷன் ஏதாவது ஒரு விஷயத்த ஏதாவது கான்ட்ரவர்சியாக வந்து எதிரில் இருக்கிறவங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வார்த்தைகளை பிடுங்கி இவர் ஏதாவது வந்து ஒரு நெகட்டிவாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா அதனால இவர் ஏதாவது ஒன்று லூஸ் டாக்ஸ் பேசி இல்லை ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டு அது thalapathyvijay அவர்களுக்கு ஏதோ ஒரு பேரையும் அவருடைய ரசிகர்களுக்கும் கட்சிக்கும் இயக்கத்துக்கும் ஏதாவது ஒரு களங்கத்தை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவர் எதையுமே வந்து பேச மாட்டார். பேசுவார், 4 வார்த்தை இதுதான் அப்டேட் அப்படிங்கிறத நச்சுன்னு பேசிடுவார். மீதி எதுவாக இருந்தாலும் தளபதி சொல்லுவார் அப்படின்னு. விஜய் சாருக்கே வந்து இவர் தான் பல அப்டேட்டுகள் வந்து கொடுப்பாரு. அந்த அளவுக்கு விஜய் சார் மட்டும் இல்லை, அவருடைய அப்பா எஸ்ஏசி அவர்கள் கூடவுமே ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. எஸ்ஏசி அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு தூணாக வந்து விஜய் அவர்களுக்கு இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து ஏஜ் ஆகிடுச்சு. ஆனால் அவரே பார்த்தோம்னா நமக்கு அடுத்தபடியாக நம்ம பையனை யார் கரெக்டாக கொண்டு போவா அப்படி வந்து கொடுத்து ஆனந்த் அவர்கள் இன்னைக்கு சோபா அம்மா வந்து பார்த்தோம்னா விஜய் அவர்களுடைய அம்மா அவங்களே வந்து பெருமைப்படுறாங்க. ஆனந்த் அவர்கள் பண்ண அந்த ஒரு விஷயம், திட்டம், முதல் மாநாடு, இந்த கட்சி கொடி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம பையன் இவ்வளோ பெரிய பொசிஷன் போனதுக்கப்புறமும் ஒரு நம்பிக்கையான சிலர் வந்து அவங்க கூட இருக்காங்க அப்படின்னு. ஆனால் சில விஷமிகள், சமூக விரோதிகள் என்ன திரும்ப பேசுகிறாங்க இன்னைக்கு, ஆனந்த் அவர்கள் வந்து தவறாக கைட் பண்ணுறாரு விஜயை அப்படின்னு தேவையில்லாத அவர் மேலே வந்து ஒரு மத சாயத்தை பூசி, அதாவது ஒரு சாதி சாயத்தை பூசி ஏதோ ஒரு விஷயத்தை பூசுகிறாங்க. ஆனால் இந்த மனுஷன் ஆனந்த் அவர்கள் எப்படின்னா இஸ்லாமியர் வீட்டில் வந்து வளர்ந்துருக்கிறாரு, கிறிஸ்தவர்கள்கிட்டேயும் வந்து வளர்ந்துருக்கிறாரு, மீனவ சமுதாயம் எல்லா மக்கள்கிட்டையுமே அனைத்து மக்களுக்கான ஒரு மனிதராக தான் வந்து இருந்திருக்கிறாரு. பல நலத்திட்டங்கள் உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. நம்மளை ஜெயிக்க வச்ச மக்களுக்கு நன்றியாக இருக்கணும், ஒரு விசுவாசமாக இருக்கணும், அவங்களுக்கு நல்லது பண்ணணும். தளபதி எப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற தமிழக மக்கள் நம்மை வாழ வைத்த மக்களுக்கு நல்லது செய்யணும், அரசியல் களத்தை இன்னும் பெரிய பொசிஷன் போய் அது மாதிரி தான் இவரும் இருக்கார். ஆனால் இவர் மேலே சில விஷமிகள், சமூக விரோதிகள் என்ன தெரியுமா பேச போடுறாங்க, இவர் வந்து பிராமின், தப்பாக கைட் பண்ணுறாரு. அப்போது ஒருத்தர் வந்து ஒருத்தர் எல்லா மனுஷங்களுக்குமே வந்து நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. ஆனால் எதை டூலில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இவர் வந்து ஒரு பிராமின், இவர் வந்து ஒரு ஐயர், இவர் வந்து ஒரு ஐயங்கார். கிறிஸ்டியனாக இருக்கக்கூடிய விஜயை இவர் வந்து அவருடைய அந்த இதுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு மாதிரி பண்ணி ஒரு மாதிரி பண்ணி கொண்டு போகிறாரு. இப்படி தேவையில்லாமல் ஒரு சில விஷயம் ஏன் இப்படி, அதாவது ஒன்றும் புரிஞ்சுக்கணும். காமராஜர் பேருக்கே வந்து களங்கம் இன்னைக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. காமராஜரையே தோற்கடிக்கப்பட்ட ஒரு ஊர் இது தமிழ்நாடு. அதனால் இங்கே யார் நல்லவங்க வந்தாலுமே அவங்க மேலே ஏதாவது ஒரு பழியை போட்டு, ஒன்று அவங்களோட ரிலீஜியன் எடுக்கிறது, அவங்களோட மதத்தை எடுக்கிறது, சாதியை எடுக்கிறது. பாருங்களேன், அவர் ஒரு பிராமினாவே இருக்கட்டும்ங்க, சரிங்களா? ஆனந்த் அவர்கள் என்ன கம்யூனிட்டி என்ன இது நமக்கு எதுவும் அதெல்லாம் தேவையே கிடையாது. நல்ல மனிதர், அவ்வளோதான். சப்போஸ் அவர் ஒரு பிராமினே இருந்தாலுமே என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதை தான் நான் கேட்குறேன். ஏன் முற்போக்கு பிராமணர்கள் இல்லையா? பிராமணர்களுக்கு பண்ணக்கூடிய அந்த பிற்போக்குத்தனங்களே அவங்களுக்குள்ளேயே வந்து அது வந்து இதெல்லாம் வேணான்னு ரிஃபார்ம் பண்ணி இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. இன்னமும் பாருங்களேன், இவர் வந்து பிராமணர், இவர் வந்து முஸ்லீம், ஆதவ அர்ஜுனா இப்படி, அவர் அப்படி அப்படின்னு ஒரு விஜய் அவர்களை பின்னாடி வந்து இது வந்து இயக்குது, இவங்க இந்த பி டீம், இப்படி ஏதாவது ஒன்று ஏதாவது சொல்லணும். இது யார் பண்ணுறது என்னன்னா, மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்கிறவங்களே மதத்தை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னா அவங்களே ஒரு ரீசன் சொல்லுவாங்க. அவங்க மதத்தை வச்சு பண்ணுறாங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ரிலீஜியனு கேஸ்டெல்லாம் நாங்கள் ஒரு இதுக்காக ஒரு சேஃப்காக சேஃப்கார்டுக்காக நாங்கள் வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தோம்னா மதம் சார்ந்து அரசியல் பண்ணுறவங்களும் மத சார்பின்மைன்னு சொல்கிறவங்களும் ரெண்டு பேருமே அரசியலை வந்து மதத்தை வச்சு தான் ப்ளே பண்ணுறாங்க. இங்கே விஜய் மாதிரி ஒருத்தர் உள்ளே வரும்பொழுது அவர்கிட்ட வர கூட்டம் எப்படி தெரியுமா வருது? சாதியை பார்த்து வரதில்லை, மதத்தை பார்த்து வரதில்லை. விஜய் அவர்கள் நல்ல மனிதர், ஒரு நம்பிக்கையாக இருக்கார், ஃப்யூச்சரில் வின் பண்ணார்னா கண்டிப்பாக நல்லது பண்ணுவார், இதை பார்த்து தான் போகிறாங்க. இது வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு பொறுக்கலை. அதனால் எதையாவது ஒன்று போட்டு விடு, ஆனந்தா அவர் வந்து இவருப்பா, இந்த கம்யூனிட்டிப்பா, அவர் விஜயை ராங்காக கைட் பண்ணுறார், இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அதாவது பண்ணுங்க பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இன்னும் ஒரு 8 மாதம் இருக்கா, 2026 அலைன்ஸ் இருந்தாலும் சரி அலைன்ஸ் இல்லைனாலும் சரி, tvk மட்டும் தனியாக நின்னா கூட ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். tvk இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இங்கே சிஎம் யார் அப்படின்னு தீர்மானிக்கிறதே விஜய் அவர்களாக தான் இருப்பார். இதை வந்து நீங்கள் இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆனந்த் அவர்கள் கழக பொதுச் செயலாளர், tvk கட்சியுடைய கழக பொதுச் செயலாளர். அந்த மனுஷன் அந்த அவரோட கெட்டப் பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்து அறநிலைத்துறை அமைச்சராக தான் வருவாருன்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சரில். ஏன்னா அவரை பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. இல்லை பொதுப்பணித்துறை, ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில், இல்லை பாண்டிச்சேரி சிஎம், ஸோ இந்த மாதிரி புதுச்சேரி சிஎம், இது மாதிரி வந்து இல்லை தமிழ்நாட்டு லெவலில் பார்த்தோம்னா ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் இந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்பில் தான் இருப்பார். ஆனால் பொறுப்பில் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் வந்து ஒரு ரசிகராக தளபதிக்கு என்றைக்குமே ஒரு நலன் விரும்பியா ஒரு விசுவாசமான ஒரு மனிதராக இருப்பார் அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் அவர் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கிறாரு. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைவார் thalapathyvijay அவர்கள். எப்பேற்பட்ட ஒரு ரெக்கார்டாக இருக்கும். ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூரில் ஒரு ரெக்கார்ட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி thalapathyvijay அவர்கள் ஒரு ரெக்கார்ட் பண்ணுவார். அவருக்கு அடுத்தபடியாக ஆனந்த் அவர்கள் கழக பொதுச் செயலாளர் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை பண்ணுவார். அவ்வளோதான். அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து உடச்சி காட்டுவார். அதுதான் ரசிகர்களை எல்லாம் வந்து தன்னுடைய இதயத்தில் நெஞ்சில் தாங்கி கொண்டிருக்கும் தளபதி அவர்களையே தன்னுடைய நெஞ்சில் வந்து தாங்கிட்டு இருக்கிறவர் தான் ஆனந்த் அவர்கள். அவரோட ஷர்ட்டில் கூட பாருங்களேன், ஒரு இது போட்டிருக்கோம், தளபதி அவரோட ஃபேஸ் போட்டிருக்கோம். அதுதான் எல்லா ரசிகர்களும் தொண்டர்களும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு மனிதர் தான் ஆனந்த் அவர்கள். அந்தளவுக்கு தளபதி மேலே ஒரு பாசமாக ஒரு அண்ணன் மாதிரி இருந்து வழி நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் மேலே வந்து தேவையில்லாத விமர்சனங்களும் களங்கமும் போட்டால் அதை பார்த்துக்கிட்டுலாம் வந்து சும்மாவே இருக்க முடியாது. ஸோ அதுதான், இதுக்கெல்லாம் வந்து பதில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தெரியும். tvkயோடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு செய்யும். ஸோ அதுதான் விசுவாசத்தின் ஒரு அடையாளம். என் ஆனந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை எங்களுடைய ஜனநாயகன் சேனல் சார்பாக வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இந்த வீடியோ tvk பிளட்ஸ் நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.